ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பாரமடையாதபடி எச்சரிக்கையாய் இருங்கள். உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். மார்க்கு 4வது அதிகாரம் 18வது வசனம். கடந்த 10-15 வருடங்களுக்கு மேலாக உலகமெங்கும் காணப்படும் பெரிய பிரச்சனைகளில் ஒன்று மனிதர்கள் குண்டாக இருத்தலும் அளவுக்கு அதிக எடையுடன் இருப்பதும் ஆகும். 2011ஆம் ஆண்டு நிலவரப்படி உலகமெங்கும் 4 கோடி சிறுவர்கள் அதிக எடை உள்ளவர்களாகவும் பெரியவர்களில் 140 கோடி பேர் அளவுக்கு மிஞ்சின எடையுள்ளவர்களாயும் இருந்தனர். இந்த நிலை நீடித்தால் 2015ஆம் ஆண்டிற்குள் 230 கோடி பேர் அளவுக்கு அதிகமான எடை உள்ளவர்களாயும் 70 கோடிக்கும் அதிகமான பேர் குண்டாகவும் இருப்பார்கள் என சுகாதார வல்லுநர்கள் அந்த வருடத்தில் கூறினார்கள். அளவுக்கு அதிகமான எடை உள்ளவர்களையும் குண்டானவர்களையும் அளவுக்கு அதிகமான கொழுப்பு உடையவர்கள் எனவும் அவர்களுக்கு சுகாதார குறைவு ஏற்படவும் காலத்திற்கு முன்னமே மரிக்கவும் நேரிடலாம் என உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கின்றது. இப்படிப்பட்டவர்களை இருதய வியாதி, நீரழிவு வியாதி, சில வகை புற்றுநோய், இரத்த அழுத்தம், கல்லீரல் சம்பந்தமான வியாதிகள், மூச்சு திணறல், மூட்டு வலிகள், குழந்தையின்மை போன்ற பல வியாதிகள் தாக்கலாம். இதனால் மரணமோ நிரந்தர ஊனமோ ஏற்படலாம். அதிக உடல் எடை மற்றும் குண்டாகுதல் என்பது பல காரணங்களினால் வருகிறது. உடலுக்கு தேவையான அளவை விட மிகவும் கூடுதல் சக்தி நிறைந்த உணவை உண்டுவிட்டு அந்த சக்தியை உபயோகிக்க வேண்டிய உடல் வேலைகள் எதுவும் செய்யாததால் இந்த பிரச்சனைகள் பொதுவாக வருகின்றன. உடல் உழைப்பு குறைந்துவிட்டது. தவறான உணவு பழக்க வழக்கங்களும் இதற்கு ஒரு முக்கிய காரணம். குறைவான அளவு வைட்டமின்கள், தாது பொருட்கள் அடங்கிய உணவு வகைகள் கடைகளில் அதிகமாக கிடைக்கின்றன. அந்த உணவில் அதிகமான கொழுப்பு சத்தும் இனிப்பும் நிறைந்ததாக இருக்கும். இவற்றை வாங்கி உண்பவர்கள் அநேகர். நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், நல்ல உடல் உழைப்பு, உடற்பயிற்சி ஆகியவற்றின் மூலம் இந்த பிரச்சனையை மேற்கொள்ளலாம். பெருந்திண்டி, வெறி, லௌகீக கவலை ஆகியவற்றின் நெருக்கத்தால் பலனற்று ஆவிக்குரிய மனது குண்டாகி அதிக பாரம் அடைந்து விடுவதால் இரண்டாம் வருகையில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை இழந்து விடலாம் என இயேசு கிறிஸ்துவால் எச்சரிக்கப்படுகிறோம். லூக்கா 21வது அதிகாரம் 34வது வசனம். எனவே இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலால் பலனற்று ஆவிக்குரிய மரணத்தை அடைந்து விடாமல் ஜாக்கிரதையாக வாழ்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.